Prayer Warriors Ministry இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பத்தொம்போது, இறைவார்த்தை முப்பது. உண்மையின் பாதையை நான் தெரிந்து கொண்டேன், உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன். அன்பார்ந்தவர்களே, நாம் தெரியாத பாதையில் நடந்து கொண்டிருந்தோம், அறியாத காரியங்களை தெரியாமல் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த நாளில் ஆண்டவருக்கு எது உகந்தது? இதோ உண்மையின் பாதையை நாம் தெரிந்து கொண்டோம். அவருக்கு உகந்த நீதி நெறிகளை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக வைத்திருக்கின்றோம். ஆகையால் நம்முடைய வாழ்வில் இனி தீமை கிடையாது. நேரிய பாதையில் ஒழுக்கமான வாழ்க்கையில் நாம் வாழப்போகின்றோம். நிச்சயம் இரட்டிப்பான ஆசிர்வாதம் நமக்கு உண்டு. ஏனென்றால் அவருடைய நீதி நெறிகளை நம் கண்களுக்கு முன்பதாக வைத்திருக்கும் போது நம்மால் பாவம் செய்யவே முடியாது. ஒரு விசையும் அவருக்கு எதிராக செயல்பட முடியாது. அப்படி இருக்க நிச்சயம் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
சின்ன ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர். முற்றும் அறிந்த போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர். ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர். மூடன் என்ற போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர்.